நிறைய பேர் இப்ப படிக்காமலேயே பெரிய ஆள் ஆகிவிடலாம், பணம் சம்பாதிக்க படிக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த கடை போடலாம், இந்த கடை போடலாம், இந்த கடை போடலாம்னு டிசைன் டிசைனா ஏமாத்துவாங்க. அந்த வலையில சிக்கிடாதீங்க.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி.
கல்விதான் யாராலையும் பறிக்க முடியாத உண்மையான சொத்துன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இன்னும் 100 முறை சொல்லுவேன். மாணவர்கள் நிரம்ப இருக்கீங்க, உங்ககிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க நான் விரும்புறேன். நிறைய பேர் இப்ப படிக்காமலேயே பெரிய ஆள் ஆகிவிடலாம், பணம் சம்பாதிக்க படிக்கணும்னு அவசியம் இல்லை, யூடியூப்ல கூட சம்பாதிக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கலாம், அந்த கடை போடலாம், இந்த கடை போடலாம், இந்த கடை போடலாம்னு டிசைன் டிசைனா ஏமாத்துவாங்க. அந்த வலையில சிக்கிடாதீங்க. அவங்க சொல்றதெல்லாம் விதிவிலக்குகள். விதிவிலக்குகள் எப்பொழுதும் விதியாகாது. உங்களுக்கு விருப்பமான எந்த வேலையும் தொழிலையும் செய்யலாம், அது தவறு இல்லை. ஆனா எல்லாத்தையும் கல்விதான் அடிப்படை, எல்லாத்துக்கும் மறந்துடாதீங்க. படிப்பு பயனற்றதுன்னு யாராச்சும் சொன்னா அவங்கள சைலண்டா உங்க லைஃப்ல இருந்து அவாய்ட் பண்ணுங்க. கல்விதான் யாராலையும் பறிக்க முடியாத உண்மையான சொத்துன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இன்னும் 100 முறை சொல்லுவேன். ஏன்னா மாணவர்களை படிக்க விடக்கூடாதுன்னு இப்ப புதுசு புதுசா தேசிய கல்விக் கொள்கை, விஸ்வகர்மா திட்டம், திட்டங்கள் எல்லாம் கொண்டு வராங்க. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா மூலமா தவறான அட்வைஸ்களை, திசை திருப்பல்களை, மறுபக்கம் மாணவர்கிட்ட சாதிய உணவை தூண்டுகிற பல வகையில் சதி நடக்குது. உங்க ரோல் மாடலை சோசியல் மீடியாவில தேடாதீங்க. சோசியல் மீடியா என்பது பொழுதுபோக்குக்கான ஒரு ஸ்பேஸ். அது உங்களுடைய திறனை மட்டுப்படுத்துறதா இருக்கக்கூடாது. இதை மீறி படிச்சு நீங்க முன்னேறணும். ஏற்கனவே ஏஐ, குவாண்டம் கம்ப்யூட்டிங் போன்ற துறைகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் டாப்ல இருக்காங்க. இதுக்கு காரணம் கல்வியில நம்மளோட தொலைநோக்கு பார்வை தான். இதே வேகத்தோட அடுத்த நூற்றாண்டுக்கு தேவையான கல்வியை நம்ம மாணவர்களுக்கு தர கல்வியாளர்கள் உறுதி ஏற்கணும். கல்வியோட நம்ம மாணவர்களுக்கு சமூக நிதி ஒதுக்கீடு ஆகியவற்றின் வரலாறு, தேவை, இதன் அடைந்துள்ள வளர்ச்சி ஆகியவற்றை சொல்லி தந்து நாம் இன்னும் அடைய வேண்டிய வளர்ச்சியை நோக்கி நடைபோடணும். எந்த தடை வந்தாலும் அதையெல்லாம் முறியடிச்சு நாங்க நிச்சயம் உங்களை படிக்க வைப்போம்.
நான் சொல்லிக்கிறதெல்லாம் நீங்க பார்க்கிறது மட்டும் உலகம்னு நினைக்காதீங்க. உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. அதை பார்க்க கல்வி என்ற கண்ணாடியை நீங்க போட்டுக்கணும். சாதி, மதம், தெரு, ஊர்னு உங்களுடைய எல்லையை நீங்களே சுருக்கிடாதீங்க. அந்த காலத்துல பிச்சை எடுத்தாவது படின்னு ஏன் சொன்னாங்க யோசிங்க. கல்விக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. நிறைவா நான் சொல்லிக்க விரும்புறது, இங்க அரசு, கல்வியாளர்கள், மாணவர்கள் இருக்கும். நமக்கான உரிமைகளை மீட்டு உங்களை படிக்க வைக்கிறது அரசுடைய கடமை. உங்களுக்கு நல்ல கல்வியை தந்து அறிவார்ந்தவர்களாக உயர்த்துறது கல்வியாளருடைய கடமை. நாங்க உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளையும் கல்வியையும் பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு முன்னேறி உங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டியது மாணவர்களாகிய உங்க கடமை. இந்த கடமைகளை நிறைவேற்ற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் துணை நிற்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி.